தக்காளியை நன்றாக நசைத்து சேர்க்கவும். ரசத்துக்கு நல்ல சுவையும் நறுமணமும் பெற நன்கு பழுத்த தக்காளியை நசைத்து அல்லது அரைத்து சேர்க்கவும். 2. மிளகு பற்ற ஜீரகம் சரியாக அரைக்கவும். ரொட்டி மசாலா போல இல்லாமல் கொரகொரவாக அரைத்தால்தான் ரசத்தில் நல்ல சுவை வரும். 3. புளி அளவு சீராக இருக்க வேண்டும். புளி அதிகமோ குறைவாக இருக்கக்கூடாது. அதிக புளி சுவையை குறைக்கும். 4. முந்தைய உளுந்து பருப்பு தண்ணீர் சேர்க்கலாம். பருப்பு துவையலில் உபயோகித்த பிறகு தண்ணீரை சேர்ப்பது ரசத்துக்கு அதிக சுவை தரும். 5. தாளிப்பை கடைசியில் சேர்க்கவும். கடுகு, கறிவேப்பிலை, பூண்டு, சீரகம் ஆகியவற்றுடன் நல்ல எண்ணெயில் தாளித்து கடைசியில் சேர்க்கவும். 6. புதினா, கொத்தமல்லி இலைகள் சேர்க்கவும். சுவை மற்றும் வாசனை அதிகரிக்க புதினா மற்றும் கொத்தமல்லி இலைகளை சேர்க்கலாம். 7. கொதிக்க விட வேண்டிய நேரம். ரசம் அதிக நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒருமுறை நுரை வரும் அளவுக்கு.